Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டா இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்திவேல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சக்திவேலை பார்த்ததுமே பதறி போயிடுறாங்க மாரியெல்லாம். ஐயோ அத்தை வேற அங்க போயிருக்காங்க, இப்ப வந்ததும் வராததும் என் ஆத்தா எங்கன்னு சொல்லிட்டு இவர் கேட்பாரு, என்ன பதில் சொல்ல போறனோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதறி போறாங்க. அதுக்காக தான் மாறி நான் சொன்னேன், என் பேச்சை நீங்க யாராவது கேட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. என்ன நடக்க போகுதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கா. உடனே அங்க கணபதி வந்துடுறாங்க. கணபதி வந்து ஆத்தா ஆத்தா அங்க அண்ணன் வந்துடுச்சு, நீ பின்வாசல் வழியா வா, நம்ம போயிடலான்றாங்க. என் பொண்ணு கிட்ட வந்து ஜாலியா சந்தோஷமா கொஞ்ச நேரம் கூட பேச முடியல, அதுக்குள்ளவே முகம் வேர்த்துருச்சு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. சரிம்மா இப்பதான் வந்துட்டேல, இனி எதை நினைச்சு கவலைப்படாம இரு, எல்லா நேரமும் வந்து இதே மாதிரி அப்பப்போ வந்து போகலான்னு எல்லாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நாளைக்கே மூச்சு முட்டுது, இப்ப அப்பப்போ வாவான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இதுக்கு மேல வந்து இங்க இருந்தா மரியாதை கிடையாது, என்னால வந்து உங்க குடும்பத்துல வந்து எந்த பிரச்சனையும் வர வேண்டாம், நான் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து பின்வாசல் வழியா போறாங்க. உடனே அங்க வந்துடுறாங்க. சக்திவேல் வந்து என் ஆத்தா எங்கன்னு சொல்லிட்டு மாறி கேட்க உடனே காந்திமதி பின்வாசல் வழியா என்னடா இப்ப எதுக்காகடா என்னடா பிரச்சனை நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே எதுவோ இவங்க மறைக்கிறாங்க, என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சக்திவேல் முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.